வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 ஆகஸ்ட் 6 புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 3 காற்று சுழற்சிகள். தென்மேற்கு வங்கக்கடலில் காற்று சுழற்சி தொடர்ந்து நீடிக்கிறது, தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது வளிமண்டல சுழற்சி. தென்மேற்கு வங்கக்கடல் என்பது இலங்கை ஒட்டிய வங்கக்கடற் பகுதி. மேலும் ஒரு சுழற்சி தென்னிந்திய பகுதியில் மேலடுக்கில் நிலவுகிறது என்று அறிவித்திருந்தோம். அது தொடர்ந்து அரபிக்கடலுக்கும் வங்கக்கடலுக்கும் இடைப்பட்ட ஆந்திர கர்நாடகா இடைப்பட்ட பகுதியில் நீடிக்கிறது. மேலும் ஒரு சுழற்சி அரபிக்கடலில் கோவா மற்றும் மங்களூர் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. கடலூர் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் கனமழை தொடங்கி இருக்குது. அது விரிவாக அறிவிக்கிற இரவு எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவு பொழிய போகுதுன்னு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்கே பேட்டை திருவள்ளூர் மாவட்டம் 12 சென்டிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி 10 சென்டிமீட்டர், மேலும் சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம், கொடுமுடி, ஈரோடெல்லாம் 8 சென்டிமீட்டர் சொல்லியிருந்தேன். மதுரை இடையப்பட்டி 7 சென்டிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் மின்னல், தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் 6 சென்டிமீட்டர் என்று 5 சென்டிமீட்டரில் ஒரு 10 இடம் இருக்கிறது, 4 சென்டிமீட்டரில் ஒரு 10 இடம் இருக்கிறது, 3 சென்டிமீட்டரில் ஒரு 20 இடம் இருக்கிறது, 2 சென்டிமீட்டரில் கிட்டத்தட்ட ஒரு 35-40 இடம் இருக்குது, 1 சென்டிமீட்டரில் கிட்டத்தட்ட 75 இடங்கள் இருக்கிறது. இப்படி மழைப்பொழிவு இன்றைக்கு எங்கெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சேலம் மாவட்டத்தில் மழைப்பொழிவு தொடங்கியது. ஈரோடு மாவட்டத்திலிருந்தே தொடங்கியிருக்கு. கோபிச்செட்டிப்பாளையம், அதை ஒட்டியுள்ள ஈரோடு மாவட்டம், ஈரோடுக்கு அருகில் இருக்கக்கூடிய காவிரி கரையோரம் தொடங்கி எடப்பாடி மற்றும் அதற்கு மேற்குள்ள ராசிபுரம் பகுதி வரைக்கும் மழை. அதே போல் சேலம் பகுதி, ஆத்தூர் பகுதி, ஆத்தூர் பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூருக்கு வடக்கே கடலூர் மாவட்டத்தில் கனமழை, தொழுதூர், சின்ன சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி சின்ன சின்ன சேலம் பகுதி, மேலும் வேப்பூர், கடலூர் மாவட்டம் வேப்பூர், விருத்தாச்சலம், பெண்ணாடம், செந்துறை இதெல்லாம் நல்ல மழை. உளுந்தூர்பேட்டை இப்போ வந்து கனமழைங்கிறது வேப்பூர் மற்றும் தொழுதூர், சின்ன சேலம், கங்கவள்ளி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மழை அப்படியே கிழக்கு நோக்கி வந்து உளுந்தூர்பேட்டை, நெய்வேலி, விருத்தாச்சலம், ஸ்ரீமுஷ்ணம், அதற்கு கிழக்கே வந்து சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, கடலூர், பண்ருட்டி போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வடக்கேயும் விழுப்புரம் மாவட்டத்தில் மழைப்பொழிவை கொடுக்கலாம். புதுச்சேரியை ஒட்டிய பகுதி மற்றும் விக்கிரவாண்டி, கிளியனூர் மற்றும் அப்படியே திண்டிவனம் இங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் ஏற்பட்டிருக்கு. நல்ல ஒரு கனமழைப்பொழிவை, இதை விட கூடுதல் மழைப்பொழிவை திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறது. இதில் ஆந்திர மாநிலம் சித்தூர் முதல் திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலையோட வழக்கு ஆரணி வரைக்கும் நல்ல மழை, கனமழை, இடி மின்னலுடன் கொடுத்து வருகிறது. சேத்துப்பட்டு மற்றும் போலூர், ஆரணி மற்றும் திருவந்திபுரம், ஆற்காடு, வேலூர், சித்தூர், குடியாத்தம் இந்த பகுதியெல்லாம் மழைப்பொழிவு பெற்றிருக்கோம். பேரணாம்பட்டம் ஒதுக்கிட்டு இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக மழை உண்டு. அப்படியே அதற்கு கிழக்கே காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் அரக்கோணம் உள்ளிட்ட காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டத்திற்கு சென்னை உட்பட இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது நள்ளிரவில். இந்த ஆந்திர மாநிலம் சித்தூருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மற்றும் போலூர் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு அப்படியே காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டம், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு நெல்லூர் வரைக்கும், பழவேற்காடு வரைக்கும் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது நள்ளிரவில். இது வங்கக்கடலோட தென்மேற்கு வங்கக்கடல் சுழற்சி தொடர்ந்து நீடிக்கிற காரணத்தினால அதனால் மழை வாய்ப்பு யாருக்கும் விலகலை, கவலைப்படாதீங்க. ஆந்திர பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி வடமேற்கு வெப்பக்காற்றை தன் பக்கம் கட்டுப்படுத்தி வச்சிருக்கிற காரணத்தினால டெல்டா உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கெல்லாம் பெரிதாக மழை இல்லாமல் இருக்குன்னு நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம், இருக்காதுன்னு. நம்ம ஏற்கனவே 6ஆம் தேதி அதிக மழை இருக்குன்னு சொன்னோம். இந்த சுழற்சி தமிழ்நாட்டின் ஊடா போயிருந்தா பிரச்சனை இல்லை. இது வடக்கே போய் அரபிக்கடலையும் ஆந்திர பிரதேசம் ஒரு கர்நாடக இடைப்பட்ட பகுதியில் நீடிக்கிற காரணத்தினால இணைப்பு சுழற்சியா வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை அது அங்கேயே தடுத்து அங்கேயே மழைப்பிடிப்பை கொடுத்து கொண்டிருக்கு. கொஞ்சம் பரப்பில் அகன்று இருக்கக்கூடிய மைசூர்லேருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி வந்து இப்போ வேலூர் மாவட்டத்தில், திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டத்தில், அப்படி ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னைக்கெல்லாம் கொடுக்க போகுது. அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் மழை மறைக்கக்கூடிய பகுதி, அங்கிருந்து வந்த உருவான வெப்பச்சலன மழைப்பொழிவு தற்பொழுது சேலம், எடப்பாடி, சேலம், நாமக்கல் மாவட்ட வடக்கு பகுதி கங்கவள்ளியிலே இருந்து கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டத்தை கொடுத்து கொண்டு கிழக்கு நோக்கி நகருது. இதே போல் நாளைக்கும் மழைப்பொழிவு வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் கொடுத்தாலும் நாளைய மறுதினம் 8ஆம் தேதிக்கு முதல் கனமழை இருக்கிறது. டெல்டாவிற்கு எச்சரிக்கை. எச்சரிக்கைன்னா எதுக்கு எச்சரிக்கைன்னா பாதிக்கும் எச்சரிக்கை கிடையாது. அறுவடை செய்பவர்களுக்கும் நாற்று விடுபவர்களுக்கு பல்வேறு உலர்த்தும் பணிகள் போன்றவற்றிற்கு தான். மாலை இரவு மழை 8ஆம் தேதி கண்டிப்பாக. 7ஆம் தேதி இன்று போல் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம்னு நல்ல மழை இருக்கும். கடலூருக்கு வடக்கே 7ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு கொஞ்சம் மழைப்பொழிவு கூடும். 7ஆம் தேதியே மழை பொழிவு, நாளையே 7ஆம் தேதி, நாளை வியாழக்கிழமையே மழை வாய்ப்பு தெரியுதுங்க. வடகடலோரம் உறுதி.
மயிலாடுதுறைக்கு வடக்கே எல்லா மாவட்டங்களுக்கும் 7ஆம் தேதி உறுதி. 7ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு அது டெல்டா மாவட்டத்திற்கும் ராமநாதபுரம் உள்ளிட்ட தென்கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகுது. ஏன்னா அந்த காற்று சுழற்சி நெருங்கி வந்துடும். 7ஆம் தேதி ஒரு நாள் மட்டும்தான், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தாங்க பிரச்சனை. நாளையிலிருந்து மழை, நாளையிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவு டெல்டா வடகடலோரம் எல்லாமே. அப்புறம் 8ஆம் தேதி பரவலாகிறது மழை. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முழுவதும் காற்று பகுதியிலிருந்து மழை பரவலாகுது. 8ஆம் தேதி மிக கனமழை பொழிவே தெரிகிறதுங்க தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில். வங்கக்கடல் சுழற்சி தீவிரமடைஞ்சு மேற்கு நோக்கி நகருது. தமிழ்நாட்டை நோக்கி, தமிழ்நாட்டின் வழியாக, தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக மேற்கு நோக்கி நகர இருக்குது. இதனால் 7, 8, 9, 7ஆம் தேதியே மழை துணி ஒரு நாள் மட்டும்தான் இந்த வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் டெல்டாவுக்கு இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் ஒதுக்கியிருக்கோம். தென் மாவட்டங்கள் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான். நாளையிலிருந்து ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட நாளையிலிருந்து மழைப்பொழிவு கிடைக்கும். 8ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கு மழை. இப்படியே 12ஆம் தேதி வரை மழை இருக்குங்க. நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், 12ஆம் தேதி வரை கண்டிப்பாக மழை இருக்கும். 12ஆம் தேதி வரை மழை இருக்கு. 13, 14, 15 எல்லாம் கேரளா, கர்நாடகாவில் இருக்கும், மேற்கு மாவட்டங்களில் இருக்கும். அப்புறம் நம்ம ஏற்கனவே ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கோங்க, தெலுங்கானாவிற்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும். வரக்கூடிய 12ஆம் தேதிக்கு மேலே வங்கக்கடலிலே ஆந்திர கரையோரம் விசாகப்பட்டினத்தை ஒட்டி உருவாக போகிற அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி 15ஆம் தேதி முதல் ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவாக தெரிகிறது. விஜயவாடா, நெல்லூர் வரைக்குமே இந்த மழை தெரியுது. ஓங்கோல், தெனாலி, சிராலா, ரேப்பள்ளி, பீமவரம், நர்சாபூர், அமலாபுரம், ஏனாம் மற்றும் விஜயவாடா, காக்கிநாடா, அப்படியே ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி, ஒங்கோலிருந்து ஒங்கோலுக்கு வடக்கே உள்ள பகுதி, விஜயவாடா உள்ளிட்ட பகுதி, அமராவதி உள்ளிட்ட ஆந்திர பிரதேச தலைநகர் பகுதி, ஹைதராபாத் உள்ளிட்ட தெலுங்கானாவின் தலைநகர் பகுதி எல்லாமே மழைப்பொழிவுக்கு சாதகம் இருக்கு. 15, 16, 17 பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மழையாக தான் தெரியுது. அந்த மழை ஹைதராபாத்தை விட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா சோலாப்பூர், அப்படியே மும்பை வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது. அதே நேரத்தில் கேரளா, கர்நாடகாவிலையும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். மும்பைக்கு போய் 18, 19லையும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். எங்கெங்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகுது இந்த நிகழ்வுன்னா விஜயவாடா, ஹைதராபாத், மும்பை, இதெல்லாம் மிக முக்கியமான நகரங்கள். விஜயவாடா, ஹைதராபாத், சென்னை, விசாகப்பட்டினம் உட்பட விசாகப்பட்டினம், காக்கிநாடா, விஜயவாடா மற்றும் அப்படியே ஏலூர் எல்லாமே. அடுத்தது ஹைதராபாத், ஹைதராபாத்லேருந்து அப்படியே சோலாப்பூர், நாக்பூர் உட்பட அப்படியே மும்பை, ஹைதராபாத் இதெல்லாம் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது 16, 17, 18, 19 தேதிகளில். இது தொடர்பாக நான் தனியாக அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வு கூட இணைந்திருங்கள். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த டெல்டா தென் மாவட்டங்கள் கொஞ்சம் மழை தீவிரம் குறைஞ்சிருக்கும். நாளை மாலையிலிருந்து வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களுக்கு தீவிரமடைகிறது மழை. வங்கக்கடலோட தென்மேற்கு வங்கக்கடல் சுழற்சி தமிழ்நாட்டை நோக்கி நெருங்கி வரப்போது வளிமண்டலத்தில். நாளை இரவு டெல்டாவிற்கும், நாளை மறுநாள் அதிகாலை வெள்ளிக்கிழமை அதிகாலை ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட கடலோர பகுதிகளுக்கும், 8ஆம் தேதி இரவு, அதாவது வெள்ளிக்கிழமை இரவு ஒட்டுமொத்த தமிழ் இரவு, ஒட்டுமொத்த மாலை இரவு தமிழ்நாடு முழுவதுமே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவிற்கு. அதிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே மாலை இரவு மழைப்பொழிவு பரப்பில் அதிகரித்திருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். மாறுதலிருந்து துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.